இல்லை, பொதுவாகவே அவர் கொஞ்சம் எல்லா பிரச்சனையிலும் உள்ள நுழையிறார். ஃபிஷர்மேனுங்கள பொதுவாகவே சமூக சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்குறாரு. அதனால அந்த மாநாட்டுக்கு அப்புறம் தான் தெரியும் அது எந்த மாதிரியான ஸ்பீச் அவர் வலியுறுத்தார். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட அவரும் ஒரு இருபது வருஷமா இந்த லிமிடேஷன்ல வந்துட்டார். அதனால கொஞ்சம் இருக்கும் தான் நினைக்கிறோம்.
மீனவ மக்கள் மத்தியில அண்ணன் சீமானுக்கு ஆதரவு இருக்குமா?
இருக்கும், இல்லாமலாம் இருக்கும். அவர் ஸ்பீச்சு, அதாவது ஃபிஷர்மேன் சொல்றதோட தமிழ் ஆர்வலர்களோட வாக்கு ஜாஸ்தி. இந்த கம்யூனிட்டியில வந்து அந்த சமூகம் சார்ந்த வாக்குகள் இருக்கும். மீனவ சமுதாயம் இல்லாம தமிழ் ஆர்வலர்கள் வாக்கு இருக்கும். நான் அப் டு டேட் இப்போதானே விஜய் கட்சி உள்ள வந்திருக்கு. அதனால கிட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் இருக்கிறதுனால அவர் ஸ்பீச் இருக்கும். நானும் சீமானு போட்டிருக்கேன் ரெண்டு மூணு முறை ஓட்டு, அந்த ஸ்பீச்சுக்கோசம் போட்டிருக்கோம். அதான் இது நாளைக்கு நடக்குதுங்களா?
Night coastal area Thoothukudi.
Thoothukudi மிக சிறப்பாக தான் நடக்கும்.
ஆமா.
அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நாம் தமிழர் கட்சி சார்.
இல்லை, அந்த மாதிரி பார்க்குற மாதிரி எனக்கு தெரியல. இந்த ம- முதலமைச்சர் கூட போன இதுல வந்துட்டு பழங்குடி பட்டி பட்டியலில் சேர்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு துரும்பு கூட எடுத்து வைக்கல. ஸோ அந்த மாதிரியான ஆட்சி தான் இன்னைக்கு அலங்கோலமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது.
சீமான் அவர் அரசியல் எப்படி நான் பாக்குறீங்க? சீமான் ஒரு ஆளு தான் இந்த
சீமான் வந்துட்டு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் ஒரே ஒரு ஆள் கொக்கரிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்றது தமிழ் மக்கள் யாரும் இல்லை. அவர் வந்துட்டு தமிழ், இவங்கெல்லாம் எந்த இனத்தை சேர்ந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
நாமெல்லாம் தமிழர்களுக்கு பெரிய அறிவாளிகளா இருந்தோம். இன்னைக்கு அப்பேற்பட்ட சூழ்நிலையில இல்லை. அவங்களுக்கு போய் அடிமைகளா இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம்.
இங்க கூட மக்கள் பாதிக்கப்பட்டிருந்த போது சீமான் உடனே வந்தாரு. நீங்க எனக்கு ஓட்டு போட்டாலும் போடாட்டினாலும் பரவாயில்ல, இந்த மக்களை, இந்த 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 பூர்வீக குடி மக்களை குறிப்பா வந்து அவங்க அஹ், இங்க பண்ணி, அதாவது இவங்க வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்க இருந்து மக்களை அப்புறப்படுத்தும் போது என்னை தாண்டி தான் அப்புறப்படுத்தணும்னு வந்து சீமான் நின்னாரு. அதெல்லாம் ஞாபகம்.
நிச்சயமா வந்து அதெல்லாம் மறக்க முடியாத விஷயம். அவர் இன்னும் கூட வந்துட்டு மீனவர்களுக்கான ஒரு முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவரை. நான் இருக்க ஆ சொல்லுங்க.
ஆனா சொல்லுங்க.
நிச்சயமா வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய பேர் வந்துட்டு மற்ற மற்றவங்கெல்லாம் இருக்காங்க. அது அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் மாற்ற முடியாது.
ஆனா மீனவர் மத்தியில சீமானுக்கு ஒரு நல்ல ஆதரவு இருக்கான இந்த பேச்சுக்கள் நல்ல அரசியல் பண்றாருன்னு அந்த மாதிரி.
அவர் நல்லபடியா பண்றாரு, அருமையா பண்றாரு.
இந்த கடலம்மா மாநாட்டுக்கு நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நான் வந்து பாத்தீங்கன்னா நான் பாஜகவை சேர்ந்தவன் என்ன, ஆனாலும் எனக்கு அவருடைய பேச்சுகள், அந்த அம்மா நாகப்பட்டினத்துல இருந்தாங்க இல்லைங்களா, காளியம்மாள், அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிண்ணா.
அப்புறம் இப்போ இவர் இருக்கார் இல்லையா, பேர்லாம் டக்கு டக்கு மறக்குது. ஆ, கும்ப இரும்பாவனம் கார்த்திக், அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இடும்பாவனம் கார்த்தி,
அவங்க எல்லாருமே தமிழர்கள், தமிழ் இனத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த அந்த இதுக்கே வரமாட்டேன்றாங்க நம்ம தமிழர்கள். அதுல எனக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கு, வருத்தமா இருக்கு.
நீங்க இதுக்கு இங்க இருக்கிறதுனால ஒரு வா- வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுறீங்களா? கடலம்மா மாநாடு.
கடலம்மா மாநாட்டுக்கு ஐயா சீமான் அவர்களுக்கு எங்களுடைய ஆசிகள், மீனவர்களுடைய ஆசி என்னென்னைக்கும் இருக்கும் அப்படின்றத நான் பூரணமா தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த கடல் வாழ் மக்களுக்காகவும் குறிப்பா மீனவர்களுக்காகவும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து ஒரு கடலம்மான்னு ஒரு பெரிய ஒரு மாநாடே தூத்துக்குடி நடத்துறாரு.
ம்.
எப்படி பாக்குறீங்கன்னா, இருக்கிற அரசாங்கமும் இருந்த அரசாங்கம் எல்லாம் பண்ணாம இருக்குது, அண்ணன் சீமான் பண்றாரு,
அதுக்கு வந்து மீனவருக்கோசம் அவர் பண்ணாருன்னா நாங்கள் ஆதரவு தான் கொடுப்போம் கண்டிப்பாக. எங்களுக்கோசம் தானே பண்ணுறாரு, அதனால எங்கள் இனத்துக்கோசம் பண்ணால் அவருக்கு ஆதரவு கொடுப்போம்.
எப்படி பாக்குறீங்க?
அது நல்ல விஷயம் தாங்க. பொலிட்டிக்கல் லீடர் அவர், ஒரு இனத்துக்கோசம் ஒரு பாதிப்பு நம்ம வரும்போது நல்ல லீடர் தான்.
ஆனா மீனவ மக்களுக்கெல்லாம் மத்த கட்சிகள்லாம் போராடுதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா
இல்லை, பொதுவாக வந்து அரசுக்கு ஆப்போசிட்ல இருக்க பொலிட்டிக்கல் லீடர் தான் போராடுவாங்க. ஏன்னா அரசு வந்து போராடாது. அது எந்த லீடர் நம்மளுக்கோசம் குரல் கூட அவங்க கூட இருப்போம்.
இப்போ உங்களுக்காக ஒரு மாநாடு எடுத்திருக்காரு, எப்படி நான் பாக்குறீங்க? பெருசா மக்கள் எல்லாம் கூட்டி ஒரு பெரிய மாநாடு இது, அதாவது இவங்களுக்கு இவ்வளவு தேவை இருக்கு, இந்த மக்கள் இன்னும் கீழ் இதுதான் இருக்காங்க, இவங்களுக்கு உதவி பண்ணணும், இவங்களுக்கு தேவையானது பண்ணணும், இவங்க ஒர்க் பண்ற இடத்துல இருந்து இவங்க வந்து வெளி நடத்தக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம்
சந்தோஷம் தான் படுவோம் நாங்கள். ஆமாம், ஆ வாழ்த்துக்கள், நாங்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சொல்லிடுறீங்களா? இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து நாளைக்கு கடலம்மா அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துறாருன்னா, குறிப்பா வந்து இந்த கடல் வாழ் இங்க வாழ்ற மக்களுக்கும் இந்த மீனவ மக்களுக்கும் பாதுகாப்பு ஏற்படுத்தணும், அந்த மாதிரி முக்கியமான கோரிக்கை எல்லாம் இருக்கு. இதை பத்தி என்னென்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தான். கடலை பற்றி யார் இது பண்ணால் நல்ல விஷயம் தான். ஆனால் நிறைவேற்ற முடியுமான்றது தான் டவுட்டாக இருக்குது.
மீனவர்களுக்காக மீனவருக்காக பேசுறாரு சீமான்.
அதான் தலைவரே, நல்ல விஷயம் தான். மீனவர்களாக பேசுறது நல்ல விஷயம். நாங்களும் மலைவாழ் மக்களும் ஒன்று தான். அவங்க காட்டில் போகிறாங்க, நாங்கள் கடலில் போகிறோம். நாங்கள் வந்து நேச்சுரலாக தான் போ- போயிட்டு வராங்க. க- புயல் பேன் பண்ணி வச்சுருக்காங்க, இருந்தாலும் கடலில் போயிட்டு வராங்க. வழி இல்லை, எங்கள் தொழிலாக தான் முக்கியத்துவம். ஆனால் இப்போ இருக்க கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா கடலை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. எங்களை வந்து இங்கேருந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி நடவடிக்கைலாம் நிறைய நடந்துட்டு இருக்குது.
அந்த மாதிரி நடக்கும் ஒரு தடவை சீமான் வந்து இங்க போராட்டம் எப்படி சீமான் அரசியல் எப்படி நான் பாக்குறேன்?
தெரியும் தெரியும் தெரியும். போராடுறாரு. அதாவது என்ன சொல்றது, உரிமைக்கோசம் போராடுறாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னும் அவர் இன்னும் ஸ்ட்ராங்கா வந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நம்ம மீனவ மக்களோட ஆதரவுல அண்ணன் சீமானுக்கு இருக்குமா? இல்ல, ஏன்னா இப்ப ஒரு போராட்டம்னு இருக்குங்களா, இந்த போராட்டம் எந்த போராட்டத்துக்கும் ஓடி வர்றாரு சீமான்.
எந்த போராட்டமா இருந்தாலும் தலைவரே, அது அந்த ஏரியா நேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைங்க அந்த மக்கள் தான் வராங்களே தவிர ஒரு சமுதாயமே கிளம்பி வர்றதில்லை. இப்போ சப்போஸ் மயிலாப்பூர்ல பிரச்சனை, மயிலாப்பூர்ல ஃபிஷர்மேன் மட்டும் தான் வராங்க. மிஞ்சி போனால் எங்கேயாவது ஒரு நாலு கிராமம் அஞ்சு கிராமம் வருது தவிர கரையோர மாவட்டம் ஃபுல்லாக வர்றது கிடையாது.
இப்ப இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்தினா வந்து அரசாங்கம் தெரிஞ்சிடும், ஓகே இந்த மக்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதை தீர்க்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எப்படி பாக்குறீங்க? மீனவ பிரச்சனை யாருமே பேசுறது இல்ல.
இல்லை, போராடின்னு இருக்கிறது போராடி தான் இருக்கணும், அது வாய்ப்பு இல்லை. அவங்க நிறைவேற்ற போகிறது கிடையாது. நிறைவேற்றுறதுக்கும் போராடி இருந்தால் தான் ஜனங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஏதோ ஒரு சான்ஸ் ஒரு டென் பர்சன்டேஜ் இறக்கப்பட மாட்டாங்களா ரூலிங் கவர்மெண்ட்டு? அந்த ஒரு இதுக்கோசம் தான் போராடுறோம்.
உங்களுக்காக சீமான் வர்றாரு, எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம்தான்.
கடலம்மா மாநாட்டுக்கு ஒரு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுறீங்களா?
எந்த இடத்துல நடக்குது?
திருநெல்வேலியில நடத்துறாரு, தூத்துக்குடி தூத்துக்குடி திருநெல்வேலியில.
கோஸ்டல் இல்லையா? தூத்துக்குடி இல்லையா? தூத்து நல்ல நல்ல விஷயம் தானே. ரொம்ப நல்லது தான் பண்ணுற விஷயம்.
நன்றிங்க.
முக்கியமான உணவுக்கு பார்த்தீங்கன்னா கடல் தான் முக்கியமே. க கடல் உணவு இல்லைன்னா உணவு இல்லையா மனுஷனுக்கு. நைன்டி பர்சன்ட் அதானே பூர்த்தி பண்ணுது. இறைச்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு கோழி மட்டும்தான் இருக்குது. மீன் வகையில் கிட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது வகை இருக்குது. நண்டு இறால் அதான் முக்கியத்துவம். நைன்டி பர்சன்ட் முக்கியத்துவம் தான் கடல்.
எப்படி நான் பாக்குறீங்க? இந்த மீனவரை கூட இங்க இருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லும் போது நேரா வந்து போராட்டம் எல்லாம்
ஆமாம், போராட்டம்லாம் களத்தில் வந்தார். களத்துக்கு வந்து எங்களுக்கு ஆதரவாக தான் பேசினார் அவர்.
சரி.
இந்த கடல் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்?
கடல் தான் எங்களுக்கு வாழ்வாதாரமே. அதில் முக்கியமானது எப்படி கேட்க முடியும்?
இல்ல, அதை என்ன பாக்குறீங்க?
நாங்கள் தெய்வமாக தான் பார்ப்போம் அதை. ஏன்னா சாப்பிட்றது அதில் தானே.
யாரும்
சாப்பிட்றது, குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, ஏ டு இசட் எல்லாமே கடல் தாங்க.
அப்படிப்பட்ட கடலை வந்து பிளாட்டு போட்டு வித்து அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் பண்ணி மீன் மீன் பிடிக்க முடியாத தடை விதிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
அந்த மாதிரினா கவர்மெண்ட்டுக்கு தான், அது கவர்மெண்ட் கொண்டு வராங்க. அது சாத்தியப்படுமா என்னன்னு தெரியல எங்களுக்கு.
குறிப்பா வந்து
கடல்ல கொண்டு வரது தான் ரொம்ப சாத்தியம். இயற்கையில் அது.
அதான் இயற்கை அந்த பேரழிவு ஏற்படுத்து. அது மட்டும் இல்லாம வந்து ஒரு பிரச்சனை, மீனவருக்கு பிரச்சனைனாலே சீமான் வராரு.
அதாவது இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும். இது வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து பாரம்பரிய ஒரு சமுதாயம். செகண்ட் திங் வந்து தமிழ்நாட்டு அசம்பிளியை தீர்மானிக்கிறது வந்து கிட்டத்தட்ட மீனவ சமுதாயம் வந்து கோஸ்டலில் பெரும்பாலும் ஒரு எண்பது தொகுதி எண்பது தொண்ணூறு தொகுதியை தீர்மானிக்கும். ஆனால் இது வரைக்கும் கடந்த ஆட்சிகள்லாம் பார்க்கும்போது தொடர்ச்சியாகவே ஐம்பது ஆண்டு கால அரசியலில் ஃபிஷர்மேனுக்குன்னு வளர்ச்சி போட்டதா எனக்கு தெரில. பெரும்பாலான வளர்ச்சிகள்லாம் தெரியல. மற்ற சமூகம்லாம் கூட இடஒதுக்கீடு அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை. இதை விட கொடுமை என்னன்னா கடல்சார் பல்கலைக்கழகம், மீன்வளத்துறை இந்த மாதிரி சமூகத்திலே வந்து எங்கள் சமூகத்தில் உள்ள நுழைக்கிறது கிடையாது. இது எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும். இதே நீங்கள் ஒரு பாம்பு பணியில் போனா அந்த பாம்பு பிடிப்பு சங்கம் தான் எடுப்பானுங்க. விவசாய சங்கத்துக்கு போனால் அந்த இலாக்கா தான். ஆனால் எங்களை போன்ற இலாக்காலாம் எடுக்க மாட்டாங்க. இந்த கோஸ்டலில் எடுத்தாங்க. ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியே கிடையாது. எந்த ஊர் எந்த மொழினே தெரியாது. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நீரோட்டத்தை பற்றி தெரியும். இந்த மாதம் இந்த நீரோட்டம், இந்த மாதம் இந்த காற்று வரணும். பட் ஆனால் இது சயின்ஸு கணிக்கிறதுக்கு முன்னாலே எங்கள் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதனால நாங்கள் பெரும்பாலும் இயற்கை சார்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னதான் ரேடார் சொன்னாலும் நாங்கள் இந்த நவம்பர் மாதம்னா இந்த புயல் வரும், டிசம்பர்னா இந்த புயல் வரும், இதை இதை கணிச்சு தான் ஓட்டுறோம். இன்னமும் வந்து அன்எஜுகேஷன் பீப்புள் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா சொல்ற மாதிரிலாம் கிடையாதுண்ணா.
ஆனா இது வந்து அதிமுக திமுக மத்த கட்சிகள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எந்த மாநாடுமே நடத்தல. சீமான் வந்து இந்த மாதிரி தூத்துக்குடியில நடத்துறாரு, எப்படி பாக்குறீங்க? ஆனா நீங்க சொல்லுங்கண்ணா, இப்போ அண்ணன் சீமான் ஒரு கடல் கடலம்மா அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துறாரு. இந்த கடல் மனித வாழ்வோட எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
இந்த கடல் வந்துட்டு ஆதி காலத்துல இருந்து நம்ம கணக்கெடுத்தோம் அப்படின்னாக்கா நீர்நிலைகளை ஒட்டி தான் நாகரிகங்கள்லாம் வளர்ந்து தொடங்குச்சு. வளர்ந்தது இல்லை, தொடங்கிச்சு அங்கிருந்து தான். எங்கெல்லாம் நீர் இருக்கோ அங்கதான் விவசாயம் பண்ண முடியும், அங்கதான் மீன் பிடிக்க முடியும், சாப்பிட்றதுக்கான இடம் அங்கதான் இருக்கு. அதனால மீனவர்களா இருந்தாலும் சரி, விவசாயிகளா இருந்தாலும் பழங்குடிகள் அவங்க, இதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நீங்க அப்படி சொல்ல முடியாது.
ஒரு ஒரு
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டு மீனவர்களுக்காக எப்பவுமே இது பண்ணி தான் இருக்காங்க. அதே மாதிரி புரட்சி தலைவர் அம்மாவும் அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. இதுல மாற்றுக்கிறது கிடையாது. இதுல வந்துட்டு கலைஞருக்கு பிடிக்காது மீனவர்களை.
சரி.
ஏன்னா அங்க எங்க தாத்தா ஒருத்தர் இருந்தார், ஜீவரத்னம் அப்படின்ட்டு. அவர் வந்துட்டு அறிஞர் அண்ணா திராவிட கழகத்திலிருந்து திரா திராவிட கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் பிரி பிரிச்சு வெளியே வரும்போது அதுல இருந்தவர் மீனவர் ஜீவரத்னம். அவர் காசிமேட்டுக்காரர்.
சரி.
அவர் தான் சொல்லுவாரு, கடற்கரையும் கட கடலும் மீனவனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி பிரகடனப்படுத்தினவர் அவர் தான். அந்த அப்போ வந்துட்டு அவர் எனக்கு ப ப பதவியெல்லாம் வேணாம் அப்படின்னு மாதிரி சொன்னதுனால அவர் பதவியெல்லாம் எடுக்காததுனால அவர் ஒரு அது ஒரு வேற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா அவர் மிகப்பெரிய ஆளுமை அவர்.
சீமான் வந்து கடலம்மான்னு ஒரு மாநாடு எடுக்கிறாருன்னா திருநெல்வேலியில, அதை கடல் சார்ந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களோட வாழ்வியலை நல்லா இருக்கணும் அப்படின்னு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எனக்கு ஒன்றும் புரியல சார்.
சரி சரி சரி.
ஒன்றுமே தெரியல. சீமான் சொல்றது புரியவே இல்லை.
ஆனா சீமான் உங்களுக்கு பிடிக்குமானா ஒரு அரசியல் எப்படின்னா பாக்குறீங்க?
சீமான் சுத்தமாகவே எனக்கு பிடிக்காது.
ஏன்னா ஏன்னா என்ன காரணம்னா?
அவன் ஒரு சுயநலவாதிக்காரன் அவன்.
சரி, ஏன்னா என்ன காரணம்? நீங்க எந்த எந்த கட்சியை சார்ந்தா?
நான் வந்து எந்த கட்சியும் சொல்ல முடியாது.
சரி
நாங்கள் ஒரு பொதுவாக சொல்கிறேன்.
சரி
அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து சீமான் வந்து ஒரு கட்சின்னு வ வ- வளர்ச்சின்னு சொன்னால் ஒரு நல்லா அனுசரித்து போகிறது தான் கட்சி.
சரி.
சும்மா மாற தேட்டிக்கின்னு கையை தேட்டின்னு போன
இல்ல, ஆனா இங்க வந்து இந்த மீனவ மக்கள் எல்லாம் போராடும் போது வந்து நின்று இருந்தாரு என்ன?
அது எனக்கு இந்த அளவுக்கு தெரியலப்பா.
சரி.